வாழ்க நலத்துடன். Welcome to Nandri universe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம சுண்டல் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். நான் கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் சீரியஸாக வந்து நான் புளிக்குழம்பு, மீன் குழம்பு எதுவுமே சாப்பிட மாட்டேங்க. பட் என்றைக்கு வந்து இந்த சுண்டல் குழம்பு வந்து நானாக செஞ்சு வைக்க ஆரம்பிச்சேனோ அன்றைக்கி தான் வந்து எனக்கு புளிக்குழம்பு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேங்க. அதுக்கு முன்னாடி வந்து வெறும் பருப்பு, ரசம் அந்த மாதிரி தாங்க சாப்பிடுவேன். வெரைட்டி ரைஸ் அந்த மாதிரி தான் சாப்பிடுவேன். பட் நான் சொல்கிற பக்குவத்தில் வந்து கரெக்டான அளவில் வந்து நீங்கள் இந்த புளிக்குழம்பு வச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கறி குழம்பு கூட தோற்று போயிருங்க. இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா இனிப்பு பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா அதுவும் அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆம்லேட்டும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ தேவ அமிர்தமாக இருக்குங்க. சாப்பிடாதவங்க கூட இந்த குழம்பு செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்கங்க. கறி குழம்பு கூட வேணான்னு சொல்லிடுவாங்க, சுண்டல் குழம்பு தான் வேணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா என் வீட்டில் வந்து அப்படி தாங்க சொல்லுவாங்க. ஏன்னா இந்த குழம்புக்கு வந்து எல்லாருக்குமே செம்ம அடிக்ட்டுங்க. இந்த குழம்பு வச்சிட்டிங்க அப்படின்னா வந்து அப்படியே தட்டெல்லாம் அப்படியே விளக்கவே தேவையில்லைங்க. அப்படியே வலிச்சு எல்லாமே சாப்பிட்ருவாங்க. வாங்க அது எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனல் நீங்கள் லைக் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம். ஒரு சின்ன லைக்கும் ஷேரும் சப்ஸ்கிரைபும் மறக்காமல் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சின்ன லைக்கும் ஷேரும் சப்ஸ்கிரைபும் எனக்கு அவ்வளோ சந்தோஷத்தை மோட்டிவேஷன் கொடுக்கும். ஸோ முடிஞ்ச ஒரு சின்ன லைக்கும் ஷேரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ஏன்னா இடையில வந்து சின்ன சின்ன டிப்ஸ் வந்து கொடுத்துருப்பேங்க. எது இருந்தாலுமே வந்து நம்ம இருக்கிறத வச்சே வந்து ஒரு புளிக்குழம்பு பண்ணலான்னு ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் கொடுத்துருப்பேங்க. ஸோ முடிஞ்சால் வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். நைட்டே வந்து சுண்டைக்கடலை வந்து ஊற வச்சுட்டேங்க. கொண்டக்கடலை வந்து நைட்டே ஊற வச்சுட்டிங்கன்னா வந்து வேகமாக வந்து வெந்துருங்க. ஸோ நைட்டே ஊற வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சின்ன வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ யூஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது. குழம்பு வந்து நல்லா நிறந்து கொடுக்கும், டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குங்க. ஒரு 10-15 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 3 தக்காளி, ஒரு சின்ன அளவுக்கு புளிங்க. புளி வந்து ரொம்ப ஊற்றணும்னு தேவையில்லை. எனக்கு வந்து புளி வந்து புளிக்குழம்பு ரொம்ப ஊற்றணும்னா எனக்கு பிடிக்காதுங்க. ஸோ சின்னதாக கொஞ்சோன்னு எடுத்துக்கிட்டேன். அதுக்கு தகுந்தாப்புல வந்து நான் தக்காளி போட்டுக்குவேன். ஒரு சிலருக்கு புளி வந்து பிடிக்காது அந்த டேஸ்ட் வந்து. அதுக்கு பதிலாக நீங்கள் தக்காளி கொஞ்சம் நிறையா போட்டுட்டு ஒரு தக்காளி நம்ம கூட போட்டு புளி அளவோட அளவு வந்து நம்ம கம்மி பண்ணிக்கலாங்க. ஸோ இதுதான் இதுக்கு தேவையான அளவுக்கு. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து நல்லெண்ணெய் இல்லைங்க. புளிக்குழம்புனாலே வந்து மோஸ்ட்லி வந்து எல்லோரும் நல்லெண்ணெய் தான் பண்ணுவாங்க. பட் எங்கிட்ட வந்து இன்றைக்கி கடலெண்ணெய் இருக்கிறதுனால அதாங்க பண்ணுறேன். பட் கடலெண்ணெய் பண்ணாலுமே வந்து குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். ஸோ எண்ணெய் வந்து இதானதுக்கப்புறம் வந்து காஞ்சதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க சின்ன வெங்காயம் இருக்குது பார்த்திங்களா, அது எல்லாத்தையும் ஃபுல்லாக போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு. இந்த சோம்பு போட்டிங்க அப்படின்னா வந்து ஆப்ஷனல் தாங்க. பட் இந்த சோம்பு போட்டிங்கன்னா வந்து அந்த கறி குழம்பு டேஸ்ட் வந்து அப்படியே எடுத்து கொடுக்குங்க. சோம்பு உங்களுக்கு பிடிக்காதுன்னா நீங்கள் வந்து இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடியும் இந்த இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து கொஞ்சமாக வந்து உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு நிமிஷம் வந்து நல்லா மீடியம் ஃப்ளேம் வச்சு வதங்கினா போதுங்க. ரொம்ப நேரம் வதங்கணும்னு தேவையில்லை. அதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்க தக்காளி இருக்குது பார்த்திங்கன்னா, அது கொஞ்சம் காயாக இருந்தனால எப்போயுமே தக்காளி வந்து காயாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கையிலே நல்லா பிழிஞ்சு விட்டு போட்டிங்க அப்படின்னா வந்து தக்காளி வந்து ஓரளவுக்கு வேகமாக வந்து வதங்கிருங்க. ஸோ தக்காளி வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி நல்லா பிழிஞ்சு போட்டுக்கோங்க. உண்மையிலே வந்து இந்த தக்காளி பிழிய கூட முடியலங்க, அவ்வளோ ஹார்டாக தான் இருந்துச்சு. ஸோ தக்காளி போட்டுட்டு தக்காளி போட்டதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வந்து ஒரு நிமிஷம் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வதக்குனீங்க அப்படின்னா வந்து நல்லா ஓரளவுக்கு வதங்கிருங்க. இது இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் வந்து அடுப்பை விட்டு கீழே இறக்கிக்கோங்க. அடுப்பில் இருக்கிறப்ப வந்து நம்ம மசாலா பொடி எல்லாமே போட்டோம்னா வந்து ஒரு மாதிரி தீஞ்சிரும், ஒரு மாதிரி கருப்பாயிரும். ஸோ எப்பயுமே வந்து இந்த மாதிரி புளிக்குழம்பு பண்ண போகிறீங்கன்னா இந்த மசாலா எல்லாமே வதக்கிட்டு அடுப்பை விட்டு இறக்குனதுக்கப்புறம் வந்து நீங்கள் போடுங்க. கருவேப்பிலை வந்து இதோட போட்டுட்டிங்கன்னா வந்து நம்ம அரைக்கிறப்ப வந்து கருவேப்பிலை வந்து எல்லாம் சாப்பிட்ருவாங்க. நீங்கள் தனியாக போட்டிங்கன்னா எல்லாமே வந்து கீழே எடுத்து போட்டுருவாங்கங்க. இன்றைக்கி எங்கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து குழம்பு பொடி வந்து இல்லைங்க. அதனால் நம்ம வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி இருந்துச்சா, ஸோ அதை தாங்க வந்து 2 ஸ்பூன் வந்து தாராளமாக போட்டுக்கிட்டேன். உங்கள்கிட்ட குழம்பு பொடி இருந்துச்சுன்னா 2 ஸ்பூன் குழம்பு பொடி போட்டுக்கோங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட குழம்பு பொடி இல்லை, வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி தான் இருக்குது அப்படின்னா சாம்பார் பொடி போட்டு குழம்பு வைக்கலாமா. புளிக்குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் 2 ஸ்பூன் சாம்பார் பொடியும் 1 ஸ்பூன் வத்த பொடி போட்டுக்கிறேங்க. உங்கள்கிட்ட குழம்பு பொடி இருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காமல் 2 ஸ்பூன் குழம்பு பொடியை நீங்கள் போட்டுக்கலாம். இல்லாதனால வந்து நான் சாம்பார் பொடி வச்சு இது பண்ணுறேங்க. பட் அது வீட்டில் அரைச்ச மசாலாவாக இருக்கணுங்க. போட்டுட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் வந்து நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் வந்து மிக்சியில் போட்டு தண்ணி விடாமல் வந்து அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மைய அரைச்சதுக்கப்புறம் வந்து நம்ம எந்த சட்டியில் பண்ணோமோ அதில் வந்து நம்ம கொண்டைக்கடலை எடுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்கன்னா அதையும் போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க வெள்ளை பொடியும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இன்றைக்கி வந்து நான் இது வெறும் உருளைக்கிழங்கு மட்டும் தாங்க போட போகிறேன். உங்கள்கிட்ட வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய் எதுனாலும் போடலாங்க. அதே மாதிரி உருளைக்கிழங்கு போடுறப்ப இந்த மாதிரி வந்து ஒரு உருளைக்கிழங்கு வந்து சும்மா இந்த மாதிரி 4 பீஸாக மட்டும் கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து பெருசு பெருசாக இந்த வந்து போடுறப்ப தான் வந்து இந்த புளிக்குழம்பு வந்து சாப்பிட்றப்ப வந்து அந்த டேஸ்ட்டு, உருளைக்கிழங்கு சாப்பிட்றப்ப அந்த டேஸ்ட் கொடுக்குங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பு எல்லாம் போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அதையும் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கையில் வந்து நல்லா பிணைஞ்சிக்கோங்க. எப்பயுமே வந்து ஒரு சமையலை வந்து நம்ம லவ்வோடு பண்ணோம் அப்படின்னா வந்து அந்த சமையலே வந்து அவ்வளோ வந்து செமையாக இருக்குங்க. நம்ம சிம்பிளாக பண்ணால் கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் ஃபீல் பண்ணிக்கிங்களான்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் நிறையா தடவை வந்து ஃபீல் பண்ணி பார்த்துருக்கேங்க. ஏன்னா வந்து இப்போ சுண்டல் குழம்புன்னு கேட்டோம்னா வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. ஸோ இதை நான் சிம்பிளாக வந்து எந்த ஒரு மாடுலேஷன் பண்ணி நான் பண்ணாலுமே வந்து எல்லாருக்குமே அந்த டேஸ்ட்டை வந்து நல்லாவே எடுத்து கொடுக்குங்க. நான் வந்து எனக்கு வந்து குழம்பு பொடினா வந்து கண்டிப்பாக வந்து புளிக்குழம்புனா குழம்பு பொடி போடணும் அப்படின்னு தாங்க நான் திங்க் பண்ணுவேன். ஸோ அன்றைக்கி வந்து குழம்பு பொடி இல்லை, பட் சுண்டல் குழம்பு வைக்கிறதுக்கு எல்லாமே நான் ரெடி பண்ணிட்டேன். அன்றைக்கி தாங்க நான் இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி ரெண்டு ஸ்பூனு வந்து சாம்பார் பொடி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுட்டு எப்பயும் போல் வத்தப்பொடி போட்டு வச்சேங்க. உண்மையிலேயே எந்த டிஃப்ரென்ஸுமே தெரியல. ஸோ சமையலுங்கிறத வந்து நம்ம இது இருந்தால் தான் பண்ணணும் இல்லை, நம்மளுக்கு என்னென்ன நம்மளுக்கு தெரியுதோ கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து நம்ம மேனேஜ் பண்ணி பண்ணாலுமே வந்து எந்த ஒரு குழம்புமே வந்து டேஸ்ட்டாக வருங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு சில டைம் வந்து நம்ம வீட்டில் வந்து எல்லோரும் அவசரமாக கிளம்பிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் வந்து இப்போ நீங்கள் சாப்பிட்ணும் அப்படின்னா வந்து புளி ஊற்றுறதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் புளிக்குழம்பு வந்து கொஞ்சம் பயிர் வெந்ததுக்கப்புறம் வந்து நீங்கள் ஊற்றி சாப்பிட்டா கூட வந்து அந்த பச்சை வாடை எதுவுமே அடிக்காதுங்க. ஏன்னா நம்ம வதக்கி தான் மசாலா போடுறதுனால பச்சை வாடை அடிக்காது. இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா வந்து லேட் ஆயிடுச்சுங்க. ஸோ அதனால் வந்து புளி ஊற்றுறதுக்கு முன்னாடியே வந்து அந்த குழம்பை எடுத்து நான் கொடுத்துட்டேங்க. அவங்களும் நம்ம சாப்பிட்டு பார்த்து நல்லா இருக்குது அப்படின்னாங்க. இதில் தாளிக்கல ஒன்றும் பண்ணல, பட் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா செம்ம அட்டகாசமாக இருக்குங்க. ஏன்னா தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் புளி தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா வந்து 2லேருந்து 3 நிமிஷம் வந்து வேகணுமா, அதனால் வந்து அப்பயே எடுத்து கொடுத்து அவங்களுக்கு டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் சாப்பிட கொடுத்தீங்க, நல்லா இருக்குன்னாங்க. எப்பயுமே எந்த பயிர் குழம்புக்குமே வந்து பயிரெலாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நீங்கள் புளி ஊற்றுனாதாங்க அந்த பயிர் வந்து நல்லா வேகும். வேகிறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் புளி தண்ணி ஊற்றிட்டீங்கன்னா பயிர் வேக வந்து ரொம்ப லேட்டாகும். ஸோ குழம்பு நல்லா வத்திருங்க. ஸோ இந்த ஒரு டிப்ஸ் வந்து மறக்காமல் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். புளி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் வந்து ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் விட்டுட்டீங்க அப்படின்னா வந்து நல்லா அந்த பச்சை வாடை எல்லாமே நம்மளுக்கு போயிருங்க. நம்மளுக்கு கலர் சேஞ்ச் ஆகிறதே நம்மளுக்கு தெரியும். இப்போ கலர் வந்து எப்படி இருக்குது பார்த்தீங்களா, இப்போ ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் விட்டுட்டீங்க அப்படின்னா வந்து அந்த புளிக்குழம்போட கலரே வந்து நல்லா சேஞ்ச் ஆயிருங்க.
ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். நம்ம ஜஸ்ட் வந்து தாளிப்பு மட்டும் தாங்க அடுத்து போடணும். இந்த புளிக்குழம்பு பார்த்திங்கன்னா நம்ம கம்மியான எண்ணெயில் தாங்க பண்ணியிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்களுமே உங்கள் வீட்டில் வந்து கம்மியான எண்ணெயில் நல்லா ஆரோக்கியமாக சுவையாக செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் நல்லா ஆரோக்கியமாக இருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. 2லேருந்து ஒரு 3 நிமிஷம். இப்போ தாளிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. கடுகு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து உளுந்து போட்டுக்கோங்க. உளுந்து போட்டுட்டு கொஞ்சமாக சீரகம் கொஞ்சம் ஒரு அரை அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பும் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம் வந்து நறுக்கி வச்சு பொடி பொடியாக நறுக்கி சின்ன வெங்காயம் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு தாளித்து எடுத்து விட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டான புளிக்குழம்பு வந்து ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடில் வந்து இதை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் வந்து சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. இந்த சுண்டல் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி, தோசை, சாப்பாடு எதுக்குனாலும் அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு இந்த ரெசிபி வந்து எப்படி வந்துச்சு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சமையல் பண்ண தெரியாதவங்க கூட இந்த நான் சொன்ன மெத்தடில் வந்து சிம்பிளாக பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து ரெசிபி வந்து செமையாக வருங்க. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா சின்ன லைக்கும் ஷேரும் சப்ஸ்கிரைபும் மறக்காமல் பண்ணிடுங்க. வாழ்க வளத்துடன்.